ஒரு அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா மனுஷன் எடுக்காரா பாரு.
ஹலோ, சொல்லுமா.
இவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சிட்டு இருந்தேன், எங்கே போனீங்க?
இல்லைம்மா, வண்டியில் வந்துட்டு இருந்தேன், ஃபோனை பார்க்கல, இப்போ தான் பார்த்தேன். சொல்லுமா, என்ன விஷயம்?
என்னங்க, ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம பையன் நவீன் இருக்கான்ல, அவன் பாஸ் ஆயிட்டாங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்போ நவீன் எங்கே இருக்கான்?
அவன் தூங்கிட்டு இருக்காங்க.
சரிம்மா, சரி, தூங்கட்டும். அவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தியா?
அவனுக்கு பால்கோவானா ரொம்ப பிடிக்குங்க, அதான் கிச்சனுக்கு வந்தேன் பால்கோவா செய்யலான்னு.
நீ எதுவும் மெனக்கெட்டு செய்ய வேண்டாமா, நானே வரும்போது பேக்கரியில் பால்கோவா வாங்கிட்டு வரேன்.
சரிங்க, அப்போ பார்த்து சீக்கிரம் வாங்க. வச்சிடுறேங்க.
ஆ சரிம்மா, வச்சிரு.
அம்மா, எத்தனை பேர் செத்துருக்காங்க? அவைய சொந்தக்காரவியெல்லாம் என்னடி தாங்கினாலும் தெரியலையம்மா. இந்த கடவுளுக்கு கண்ணு இல்லையா? இனி யாருக்கும் இப்படி ஒரு சோகம் நேரக்கூடாதும்மா.
என்னம்மா ராணி, டிவியை பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
என்னங்க வந்துட்டீங்களா? எல்லாம் இந்த கேரளா நியூஸை பார்த்து தாங்க புலம்பிட்டு இருக்கேன்.
என்னது, கேரளா நியூஸா?
கேரளாவில் வயநாடு இருக்குல்ல, அதில் வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டுல. ரெண்டு நாளாக அந்த நியூஸ் தானே போட்டுட்டு இருக்காங்க. அது எல்லா சேனல்லையும் அதாங்க போடுறாங்க. பார்க்கவே ரொம்ப சங்கடமாக இருக்கு.
என்ன செய்ய, இயற்கையோட சீற்றம் அப்படி. அதில் இறந்தவங்களுக்கு நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்குவோம். அங்கே குடும்பத்தை இழந்து கஷ்டப்படுற மக்களுக்கு நம்மளால் இயன்ற உதவி செய்வோம். சரி வாமா சீக்கிரம், நவீனுக்கு நம்ம போயிட்டு பால்கோவா கொடுக்கலாம்.
நம்ம எப்படி பத்தாவது பாஸ் பண்ணோம்? எனக்கே டவுட்டா இருக்கே, நம்ம வீட்டில் உள்ளவங்களாம் டவுட் வரலையா என்ன? ஒருவேளை நம்ம பேப்பர் திருத்துறப்ப சார் ஹாப்பி மூட்ல இருந்திருப்பாரோ? இருந்திருக்கலாம், வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்படியே பாஸ் ஆயிட்டோம், அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்பனே முருகா, எங்க அக்கா காரி கரப்பள்ளி கிட்ட இருந்து என்னை காப்பாத்திட்டேன், ரொம்ப சந்தோஷம்.
இல்லை நவீன்
அத்தி, இவங்க எப்போ வந்தாங்க?
தூங்குறேன்ட்டு வந்தா ஒத்தையில இருந்து பேசிட்டு இருக்கேன் என்ன?
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் பதினொன்றாவது எந்த குரூப் சேரணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேம்மா.
அப்படியாம்மா, உனக்கு பிடிச்ச பால்கோவா அப்பா வாங்கிட்டு வந்திருக்காருமா, சாப்பிடு.
ஐ பால்கோவா, தேங்க்ஸ்பா, தேங்க்ஸ்மா. அப்பா சூப்பரா இருக்குப்பா, தேங்க்ஸ்பா.
ம் சரிப்பா, எல்லாம் உனக்கு தான், நீயே சாப்பிடு. ஆமாம், சத்யா என்ன ரொம்ப நேரமாக ஆளை காணோம். சத்யா எங்க?
சத்யா படிச்சிட்டு இருக்காங்க, இருங்க கூப்பிடுறேன். மா சத்யம்மா,
உள்ள வாங்கம்மா, படிச்சிட்டு இருக்கேம்மா.
சத்யம்மா, அப்பா கூப்பிடுறாவ, என்னன்னு கேட்டுவாம்மா.
ஆ வரேம்மா.
Daddy daddy, oh my daddy.
ஒரு பால்கோவாக்காக என்ன பாட்டு பாடியான்?
பால்கோவாப்பா எனக்கு பிடிச்சது தெரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்கல்ல.
வாமா சத்யா, படிச்சிட்டு இருந்தியா?
ஆமாம் போ, நாளைக்கு டெஸ்ட் இருந்துல, அதான் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் ஓவர் போ. அவன் பாஸ் பண்ணது ஜஸ்ட் பாஸ் ஆயிருக்கான். நீங்கள் ஏதோ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த மாதிரி ரொம்ப பண்ணுறீங்க.
பாஸ் ஆகிட்டேன்லம்மா, அது போதுமா நமக்கு?
தெய்வமே, இத்தனை நாள் எங்க இருந்தீங்க நீங்க? ஏய் கரப்பள்ளி சத்யா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவேன். அப்ப நீயே என்னை பாராட்டுவ.
ஆஹா, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரியா இல்லை லாஸ்ட் வரியான்னு பார்ப்போம்.
அம்மா பாரும்மா, சத்யாவை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கா.
போதுண்டி, அவனை கொஞ்சம் சந்தோஷமா இருக்க விடு.
போனா போட்டு, அம்மா சொல்கிறதுனால பொழைச்சி போட்டுன்னு விடுறேன்.
ஓ, அம்மா சொல்லுவாங்களா என்னடி பண்ணுவ கரப்பள்ளி?
பாருமா, என்ன கரப்பள்ளி கரப்பள்ளின்னு சொல்லிட்டே இருக்கான்.
அப்புறம் பள்ளி கரகரன்னு இருந்தா கரப்பள்ளின்னு கூப்பிடாம நல்ல பள்ளி தான் கூப்பிடுவாங்க.
சும்மா இருடா. ஏட்டி, நீயும் கம்முன்னு இரண்டி.
அதெல்லாம் இருக்கட்டும், அவனை எந்தெந்த சப்ஜெக்டில் எத்தனை மார்க்குன்னு சொல்ல சொல்லுமா.
ஐயையோ, கோத்துட்டாளே கரப்பள்ளி.
ஆமா, ஏதோ மார்க்லாம் சொல்லுவாங்களே, எத்தனை மார்க்குடா?
அதெல்லாம் பாஸ் மார்க் தாம்மா, கவலைப்படாதீங்க.
அம்மைக்கு ஒன்றும் தெரியாதுன்னொடனே எல்லாம் பாஸ் மார்க் தான் சொல்லி சமாளிச்சிடுறீங்க. பாப்போம் டுவெல்த்தில். சரிடா, ரெண்டு பேரும் எப்போ பாரு எலியும் பூனையுமா இருக்காதீங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எனக்கு நவீன் ஒரு கண்ணுனா சத்யா இன்னொரு கண்ணு. நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி.
எங்க அம்மானா அம்மா தான்.
எங்கள் அம்மானா அம்மா தான்.